ஹாய், ஹலோ, வணக்கம். வணக்கம். யாதும் ஊரே யாவரும் கேளீர் அண்ணா. வணக்கம். Hi Mohammed bro. First like, thank you. ஆத்தா நலமா? சாப்பிட்டீர்களா? குடும்பத்தில் அனைவரும் நலமா? வளத்துடன் வாழ்க. எல்லாரும் நல்லா இருக்காங்கண்ணா. நீங்க எப்படி இருக்கீங்க? வேலை முடிச்சா? ஹாய் பானுமா. Ezhumalai bro hi. சாப்பாடு தோசை. Thank you. வாங்க வாங்க பழனிண்ணா வணக்கம். ம் ஆத்தாம்மா உங்களின் அன்பிலும் நலன் விசாரிப்பிலும் நான் நலமே. அத்தோடு உங்கள் நலனும் உங்கள் குடும்பத்தார் நலமும் அறிய ஆவல். நலம் அண்ணா. Citizen from Thoothukudi. Hi. Hi Suresh. ஆமா, தூங்கிட்டேன். ம். ம். இனிய இரவு வணக்கம்மா. சாப்பிட்டியா? என்ன ஸ்பெஷல் இன்று? தோசை. அது முறை யாவரும் கேளீர். பழனிச்செல்வம் அண்ணா தமிழ் அன்பன் வணக்கம். நலமா? வளத்துடன் வாழ்க. வணக்கம் சுரேஷ் ஜி. ஆ, Hi Thenali bro. Good night. என்னதான் உங்களுக்கு தெரியும்? பழனி அண்ணா அப்படின்னு சொல்லியிருக்காங்க சுரேஷ் ப்ரோ. வணக்கம் முகமது விஜய். நல்லா தெரியுது சிஸ்டர். தூங்குனது தெரியுதா? நாளைக்கு ஹாஸ்பிட்டல் போகணும். செக்கப் போகணுமா? ஓகே ஓகே, போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க. டேப்லெட்லாம் ஒழுங்கா எடுத்துக்கிட்டீங்களா? ஊருக்கு ஃபோன் பண்ணீங்களா? ஆமா. Okay okay okay. பாப்பாக்கு ஃபோன் பண்ணீங்களாண்ணா? ம். Okay. Okay okay Tenali bro. Okay. நேத்து எங்கே சுரேஷ்ஜி ஆளையே காணோம். ஒர்க் இருந்திருக்கும். ஈவினிங் கால் பண்ணேன் சிஸ்டர். ஓகே அண்ணா. எப்படி இருக்கா பாப்பா? நல்லா இருக்காங்க சிஸ்டர். ஹாய் கோகுல், வணக்கம். ம் நல்லா இருக்காங்க. நல்லா இருக்காங்க முகமது ப்ரோ. ஹாய் விக்கி. லைவ்ல வந்திருக்கவங்க லைக்ஸ் போடுங்க. குழந்தைகள், மாமா எல்லாம் எப்படி இருக்காங்க அக்கா? நல்லா இருக்காங்க கோகுல், நல்லா இருக்காங்க. உதயம். ஓகே. தோசை தான் கோகுல்.
தூக்கமா? ஆமா, அப்பதான் தூங்கி எந்திரிச்சேன். உருப்படாதவன் ஹாய். சார்ஜ் போட சொல்லி இந்த பயல்கிட்ட கொடுத்தா போடாமே லூஸ் வச்சிருக்குது.
ம். சுவிட்ச போடாம விட்டானா?
போனே சார்ஜ்ல போடல.
பாப்பா தூங்கிட்டாளே.
குட்டீஸ் முடிஞ்சன்னா த பெரியவனுக்கு மட்டும் இருக்குண்ணா எக்ஸாம். சாப்பிட மாட்டீங்களா? ஒல்லியா இருக்கேனா? கிண்டல் பண்றீங்களா? Thank you. Exam முடிஞ்சது. அ குட்டீஸ்க்கு முடிஞ்சுச்சண்ணா. குட்டீஸ்க்கு லீவ் விட்டாங்க. பெரியவனுக்கு எக்ஸாம் இருக்குன்னா ஒரு ரெண்டு எக்ஸாம் இருக்கு. அப்பா!
ம். நாலு சட்னி.
ஆ, ஒரு வழியா முடிந்தது. ஆமா அண்ணா. தோசை தான். நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? வீட்லயே நிம்மதியா ஏன் என்னாச்சு கோகுல்? ஏதாவது ப்ராப்ளமா? இல்ல. ஹாய் சிஸ்டர், ரொம்ப புரியல. ஆ, என்னதுன்னா? நீங்க எந்த ஊரு? ஹாய் கருப்பணன் அண்ணா, என்னப்பா ஆச்சு? ஏன் இப்படி அப்படி இருக்கிறீங்க? என்னது என்ன ஆச்சு? எப்படி இருக்கேன்? கொஞ்சம் தூங்கி எந்திரிச்சேன். அதனால அப்படியே இருக்கு. தூங்கிட்டு அப்படியே எந்திரிச்சிட்டேன். ஸோ அதனால ஃபேஸ் டல்லா இருக்கு. வணக்கம் வெங்கடேஷ் ஜி. ரொம்ப ஒல்லியா? ஆமா. நான் தானே. நானே அது நானே அப்படி மாரி ஒல்லியா இருக்கேன். சிம்ரன் மாரி. மகாராஜன் செல்வா ஹாய்மா, வணக்கம். லைவ்ல லைக்ஸ் போடாத உறவுகள் லைக் போடுங்க. சப்போர்ட் பண்ணாதவர்கள் சப்போர்ட் பண்ணுங்க. மெம்பர்ஷிப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஓகே பேச்சி முத்து. வணக்கம் பழனி ப்ரோ. என் தங்கச்சி வீட்டில் ஒரே ப்ராப்ளம். எங்க சித்தப்பா ஆசை ஆசையா அவளை கல்யாணம் பண்ணி வச்சாங்க. ஒரு மாசம் நல்லா இருந்தா. இப்ப மாப்பிள்ளை கல்யாணத்துக்கு அப்புறம் என்ன பண்ண முடியும்? சரி சரி, அப்படியா? நான் கூட வேற என்ன நினைத்தேன். என்ன ஆச்சு கற்பனை? நான் தூங்கினேன்னா கொஞ்சம் டயர்டா இருக்குன்னு தூங்கிட்டேன். அதனால ஃபேஸ் அப்படி இருக்கு, வேற ஒன்றும் இல்லை. ஓகே. Hi Robin. அவள் ஃப்ரெண்ட்ஸ் மாப்பிள்ளைங்க இருக்காங்கன்னு சொல்லி கிண்டல் பண் கிண்டல் பண்றாங்க. இனிமே நான் அவனோட வாழ மாட்டேன்னு சொல்லி தொல்லை அக்கா. அச்சச்சோ. வணக்கம் கற்பனன்ஜி, எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? Hi moms. மூஞ்சியா? இப்பதான் மாமா வந்தாங்க. பழனி அண்ணா வணக்கம். கருப்பண்ணன் அண்ணா என்ன சாப்பிட்டீங்க? இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்? வேலையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? அங்க வெயில்லாம் எப்படி இருக்கு? ஐயோ, எனக்கே அந்த அளவுக்கு எந்த சமையலும் ஸ்பெஷலா தெரியாது பேச்சு முத்தண்ணா. ஓகே அக்கா, bye, good night, sweet dreams. Okay okay, bye. எனக்கு கோவம் வந்தவள் நல்லா அடிச்சு. ஐயோ, கல்யாண பிள்ளைய அடிச்சீங்களா? ராஜன் ஹாய், வணக்கம். ஏன் அடிக்கிறீங்க? போக போக சரியாயிடும். வேற வழி இல்ல, கல்யாணம் பண்ணியாச்சுல்ல, அதுக்கப்புறம் என்ன பண்ண முடியும்ல? முன்னாடியே சொன்னாவாது ஓகே. யாருகிட்ட சமையல் டிப்ஸ் கேக்குறீங்க ஜி? ஆமா சிஸ்டர், இங்கே மழை வருது. அப்படியா? அந்த மழையை அப்படியே கொஞ்சம் சேலம் பக்கம் திருப்பி விடுங்க. ஒர்க் முடிஞ்சிருச்சுங்களா வெங்கடேஷனா? பாப்பா நல்லா இருக்காளா? அண்ணி தம்பி எல்லாம் நல்லா இருக்காங்களா? பெரியன் பெரியன் மஸ் ஹாய்.
சோப்பா லைவ் ஏன் இப்படி போகுது, சொதப்புது? ம். பால் பாண்டி ஹாய். நேத்து பெரிய முந்தா நாள், நேத்து இல்ல, முந்தா நாள் மழை. ஸோ அதுவும் ரொம்ப பெரிய மழை இல்ல. ம் சும்மா ஒரு பத்து நிமிஷம் தான். இடி மின்னல் தான் ஓவரா இருந்துச்சு. மித்தபடி மழையெல்லாம் பெருசா இல்ல. சாப்பிட்டீங்களா? நான் இன்னும் சாப்பிடல. சி சாப்பிட்டேன் பால் பாண்டி சகோ. பதினாலாவது லைக் போட்டு விட்டேன்டா கண்ணு. வாங்க வாங்க அபுலண்ணா, வணக்கம். எப்படி இருக்கீங்க? Welcome. சாப்பிட்டாச்சா? ஆ எஸ் அக்கா. என்ன அக்கா பண்ண முடியும்? எங்க சித்தப்பாவையும் டென்ஷன் பண்ணிட்டு அட்வைஸ் பண்ணாலும் கண்டுக்க மாட்றா. சொல்லுற இதை விட நல்ல மாப்பிள்ளை பார்க்க முடியுமா அக்கா? கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் என்னப்பா பண்ண முடியும்? தங்கச்சிமா குழந்தைய அண்ணா தாலாட்ட வந்து விட்டேன். Okay okay okay. <laughs> ம். நீங்க சொன்னதெல்லாம் சரிதான். ஆனா சொல்ல வேண்டிய இடம் தான் வேற. ரோஷன் ஹாய் வணக்கம். சாப்பிட்டேன். என்ன சாப்பிட்டீங்க அபுலண்ணா? இங்க அது கூட இல்லைம்மா. வெக்கை ஓவர். ம், ம். ஹரிஹரன் வணக்கம். நான் லைக் போட்டுட்டேன். நான் இட்லி சாம்பார் சாப்பிட்டேன். நீங்க இனிய இரவு வணக்கம். ஓகே. இங்க வந்து தோசை. மாப்பிள்ளை நல்லவர், அழகா இருப்பாரு. என்ன கொஞ்சம் குண்டா இருப்பார் அக்கா. Okay, okay, okay. Hi Surya. சாப்பிட்டீங்களா சிஸ்டர்? நான் சாப்பிட்டேன் அண்ணா. வந்தோடனே சாப்பிட்டேன் அண்ணா. நான் லைவ் கட் பண்ணிட்டு போடுறேன். ஓகேயா? ம். லைவ் கட் பண்ணிட்டு மறுபடியும் லைவுக்கு வரேன். ஸோ ரொம்ப வியூஸ் டவுனா இருக்கு.